Hello friends, welcome back to our channel. நேற்று எல்லாருமே பொங்கல் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் தான். ஆக்சுவலாக இது மண்டே நைட்டு போட்ட கோலம். பொங்கல்னாவே கோலம் தானே ரொம்ப ஸ்பெஷலு. ஸோ அதனால் சிம்பிளாக ஒரு சின்னதாக ரங்கோலி போடலான்னு தான் பிளான் பண்ணோம். பட் வந்து போட போட இன்னும் கொஞ்சம் ஆசையில் கொஞ்சம் பெருசாக போட்டுட்டோம். நாங்கள் ஒரு கோலம் போடலான்னு பிளான் பண்ணோம். பட் வந்து அதில் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு டிசைன் சொல்லி கோலம் வந்து நல்லா தான் வந்துச்சு. இதுதான் வந்து நாங்கள் போட்ட கோலம். போட்டு முடிக்கிறதுக்கு வந்து டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சி. இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ வந்து கலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதில் ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணோன்னா, கலர் வாங்கி வெயிலில் காய வைக்காமல் அப்படியே பேக்கெட்டில் வச்சுட்டோம். அதுதான் நாங்கள் பண்ண தப்பு. ஸோ தெரு ஃபுல்லாகவே நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கோலம் போட்டிருந்தோம். பொங்கல் டைமில் இதுதான் ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொல்லலாம். எல்லோரும் தெருவில் உட்காந்து கோலம் போடுவாங்க. கோலம் போடாதவங்க கூட அன்றைக்கி சூப்பராக கோலம் போடுவாங்க. ஸோ ஃபினிஷிங் டச்சு தான். கோலம் ரொம்ப சூப்பராக வந்துடுச்சுல. மறக்காமல் இந்த கோலம் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் then like பண்ணுங்கள். கோலத்துக்கு வந்து நம்ம கலர் செலக்ட் பண்ணி கரெக்டாக கொடுத்தோன்னா அது வந்து சின்ன கோலமாக இருந்தாலும் பெரிய கோலமாக இருந்தாலும் நல்லா சூப்பராக தெரியும். இது எனக்கு வந்து இந்த க்ரீன் தான் வந்து ரொம்பவே ஹைலைட்டாக இருந்துச்சு கோலத்தில். ஸோ இன்றைக்கி புடவை வச்சு படைக்கணும் இல்லையா, அதனால் வந்து மஞ்சள் எல்லாம் பூசிட்டு அந்த இடத்துல கோலம் போட்டு முடிச்சிட்டேன். நம்ம ரெகுலராக பண்ணுற அபிஷேகம் தான் சாமிக்கு பண்ணிட்டேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் செம்பருத்தி பூ எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு இந்த செம்பருத்தி பூ ரொம்ப பிடிக்கும். இதில் இன்னொன்று குங்கும கலரில் வரும், அதுவும் பிடிக்கும். இந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் டைமில் ஒரு பூ வச்சுட்டு போனாவே ரொம்ப ஆசையாக இருக்கும். நாங்கள்லாம் இந்த பூ ஸ்கூலுக்கு வச்சுட்டு போவோம். இப்போ தான் பார்த்திங்கன்னா யாருமே வைக்கிறதில்ல. நீங்கள் இந்த பூ யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணேன். அது இன்றைக்கி வந்து அருகம்புல் வச்சா ரொம்ப விசேஷம். ஸோ அருகம்புல்லும் வச்சுட்டு பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு பட்டை போட்டு கொஞ்சம் குங்குமமும் வச்சுட்டேன். எனக்கு வந்து பூஜை ரூமில் சின்னதாக ஒரு உருளி வைக்கணும்னு ஆசை, ஒரே ஒரு பூ போடுற மாதிரி. ஸோ எனக்கு அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக ஒரு பாத்திரம் வாங்கி அதிலே நான் வந்து பூ வச்சு முடிச்சிட்டேன். சாமிக்கு வந்து கொஞ்சம் மல்லிப்பூவும், பூ எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஓவர் ரேட்டு. ஸோ மல்லி கிடைக்கல. இது வந்து காட்டு மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது மட்டும்தான் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சாமந்தி பூ வச்சோம். சாமந்தி பூ வச்சா கூட ஓரளவுக்கு லைட்டாக தான் இருந்துச்சு. பட் செம்பருத்தி பூ வச்சோடனே பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெட் கலரு ஒரே ஒரு பூ வச்சா போதும், அது வந்து பார்க்கறதுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி மங்களகரமாக இருந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். ஒரே ஒரு பூ தான் வச்சேன், அதுவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. ஆனால் நேற்று வந்து சாமந்தி வச்சேன், அந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு எடுப்பாக தெரியல. பட் செம்பருத்தி வச்ச உடனே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி செம்பருத்தி வச்ச உடனே பார்க்கறதுக்கு.
ஸோ நல்லா பூஜை ரொம்ப டெக்கரேட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் சுழியம் போட்டோம். அந்த சுழியமும் செஞ்சுட்டு வடை தட்டுறதுக்கு கொஞ்சம் இருந்துச்சு. இன்றைக்கி என்ன சமையல் பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு வடை, கடலப்பருப்பு வடை, அதுக்கப்புறம் பாயாசம், சாம்பார், கத்திரிக்காய் சவுச்சவ் போட்ட சாம்பார், ரசம். இன்றைக்கி வந்து எத்தனை காய் பொரியல் பண்ணோன்னா மூணு காய் தான் பொரியல் பண்ணோம். பூசணிக்காய், அண்ட் then சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய். இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியாக பொரியல் பண்ணுற காய் எதுன்னு பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சக்கரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் தான் சொல்லலாம். ரொம்பவே சிம்பிள். பூசணிக்காய் ஒன்றும் பெருசாக இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படாது. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டுட்டு நறுக்கி வச்சுருக்க பூசணிக்காயை போட்டு, ஏன்னா ஆல்ரெடி அதில் வேகும் போதே கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுன்னா சூப்பராக குக் ஆகிடும். ஸோ இந்த மூணு காய் தான் இன்றைக்கி பொரியல் பண்ணினோம். அப்புறம் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தோம், பாயாசமும் பண்ணியிருந்தோம். குக்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் சும்மா சிம்பிளாக உருளி டெக்கரேட் பண்ணியிருந்தேன். இந்த இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி டெய்லி எல்லோ சாமந்தி வைக்கிறோமே, இன்றைக்கி கொஞ்சம் சேஞ்சாக இருக்கட்டும்னு இந்த கலர் வாங்கி வச்சேன். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதுக்கு நடுப்புற சென்டரில் ஒரே ஒரு ஒயிட் கலர் சாமந்தி மட்டும் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் மணி பிளான்ட்டில் இருக்க தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது மெயின் டோர் நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியாச்சு. மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி தண்ணி சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணால் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். ஸோ பூஜை ரூம்லேயும் இலை போட்டு ரெடி பண்ணிட்டேன் படைக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சு படைக்கலாம். இந்த வருஷம் என்ன ஒரு விஷயம்னா நம்ம வந்து பூவாடை எடுத்து வச்சு படைப்போம் இல்லையா? ஸோ இந்த வருஷம் அது இல்லை, சிம்பிளாக வெறும் ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்து வச்சு படைச்சிட்டோம். ஸோ இது வந்து வாசலில் பேக் சைடில் ஒன்பது பிள்ளையார் சாணியில் பிடிச்சி வச்சு நேற்று பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் நேற்று ஒன்பது இலை, இன்றைக்கி வந்து சிங்கிள் இலை போட்டு சாமி கும்பிட்டுட்டோம். டைம் பார்த்திங்கன்னா டென் தேர்ட்டி ஆயிடுச்சு படைக்கிறதுக்கு. இந்த மாதிரி வேலை செய்யும்போது மொபைலில் வந்து சாமி பாட்டு வச்சுட்டு செஞ்சோன்னா கொஞ்சம் கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா சவுண்டாக வச்சுட்டு எல்லா வேலையும் செஞ்சோன்னா டைம் போகிறதும் தெரியாது, வேலையும் நம்ம கரெக்டாக நடந்துடும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். மொபைலில் வந்து சாமி பாட்டை வச்சுட்டு ஃபுல்லாக வந்து எல்லாமே ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணினேன். இந்த பூஜை ரூம் லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோ இருந்தால் மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் பூஜை ரூமில் ஒரு ஆள் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டு பொங்கல். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப டே சூப்பராக ப்ளசண்ட்டாக நல்லா போச்சு. நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்க, உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.